புதிதாக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சியில் சேர்ந்திருப்போர் சரியாக பேசுவது இல்லை என மறைமுகமாக விஜயின் தவெகவை பன்னாட்டு தமிழ் கிறிஸ்தவ பேராயத்தின் பேராயர் விமர்சனம் வைத்துள்ளார். சென்னை அசோக் நகரில் பன்னாட்டு தமிழ் கிறிஸ்தவ பேராயம் மற்றும் சமூக நீதி பேரவை சார்பாக உறவுகளின் அரசியல் கேள்விகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் சீமான் பதிலளிக்கும் வகையிலான உரையாடல் அமர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேசிய பாதிரியார் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார்கள். இந்த காலத்தில் இளைஞர்கள் புதுசாக தொடங்குற கட்சியில் போயிருக்கிற இளைஞர்கள் பேசுகிற பேச்சை கேட்டால் ஐயோன்னு இருக்கு நமக்கு, என்னடா இப்படி பேசுகிறாங்களே, ஒன்றும் தெரியாத பிள்ளைகளாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு, அதனுடைய வழிகாட்டு நடைமுறைகளை இவ்வளவு தலையில வச்சு ஒரு மனிதன் சுற்றிக்கிட்டு அலைகிறாரு. அவரை பற்றி 4 வார்த்தை உங்கள் அக்கம் பக்கத்தில் நீங்கள் சொல்லணும். கைதட்டிட்டு போயிடாதங்க, சரியா? கைதட்டிட்டு போயிடாதங்க. நம்ம
நாமக்கல்லில் LPG சங்க தலைவருக்கு எதிராக உள்ள லாரி உரிமையாளர்கள் டேங்கர் லாரிகளை இயக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். கடந்த 3 நாட்களாக அனைத்து டேங்கர் லாரிகளுக்கும் வேலைக்கான அனுமதி கடிதம் வழங்க வேண்டும் என தென்மண்டல LPG tanker lorry உரிமையாளர் சங்கத்தினர் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சங்க தலைவர் சுந்தரராஜன் தன்னிச்சையாக வேலை நிறுத்தத்தை அறிவித்துவிட்டதாக சங்க உறுப்பினர் செல்வராஜ் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அசோசியேஷன் தலைவர் வந்து கார்பரேஷனுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன மெயில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. தலைவருக்கு மட்டும்தான் இந்த எல்லா விஷயம் தெரியும், பொறுப்பாளர் எந்த பொறுப்பாளருக்கும் தெரியலங்கிறாங்க. தலைவர் வந்து ஒரு ஷாரா வந்து ஒரு சில பேர்த்துக்கு சாதகமாக பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைக் அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதனால வந்து எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக்கில் வந்து உடன்பாடு இல்லை. நாங்கள் வந்து வண்டியை ஓட்டுறோம்.
தனது ஃபேஸ்புக் பக்கத்தை முடக்கினாலும் களத்தில் மக்கள் பணி தொடரும் என்று உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். பாலியல் துன்புறுத்தல் மற்றும் வன்முறை தொடர்பான பதிவுகள் இருந்ததாக கூறி அவருடைய ஃபேஸ்புக் கணக்கு முடக்கப்பட்டு பின்னர் மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்நிலையில் மாநிலத்தில் நடந்த பாலியல் குற்றம் மற்றும் வன்முறை தொடர்பான தகவல்களை பதிவிட்டதில் என்ன தவறு என்று அகிலேஷ் யாதவ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஃபேஸ்புக் கணக்கை முடக்கினாலும் மக்களுக்காக களத்தில் பணியாற்றி வெற்றி பெறுவோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.